घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രപീതാ യൂയം പാദഃ സ്വസ്തിഭിः സദാന. മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். சனி பகவானுடைய வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், ஆயுள்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் வக்ர காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பலன்களை பார்த்துக்கிட்டே வருவோமே. குறிப்பாக ஆங்கில தேதியை கணக்கிட்டு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். வக்ரம்னா பின்னோக்கி வருவதில்லை, கும்பத்தில்தான் சனி பகவான் இருக்கிறார். அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடத்தையும் கணிதத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதாவது கிரகம் எந்த இடத்துல சனி பகவான் நிற்கிறார், அவருடைய பார்வை எந்தெந்த ஸ்தானங்களில் இருக்குது, இதையும் பலனாக எடுக்க வேண்டியது அவசியம்தான். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக சனி பகவானுடைய வக்ரத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. சனி பகவானுடைய வக்ர நிலையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4 5க்குரியவர், 5ஆம் வீட்டில் ஆட்சியாகி வக்ரமாகிறார். சனி பெயர்ச்சியில் நிறைய பலன்கள் பார்த்தோம். 5ல் சனி பகவான் ஆட்சி ஆகிறத எவ்வளோ பலன்கள் வந்து சனி பெயர்ச்சிங்கிற காணொலியில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போது இந்த சனி பகவானுடைய வக்ர நிலையை வச்சுட்டு பலன்கள் எடுப்போமே. சரி, நிறைய தொழில் செய்தோம், நிறைய முயற்சிகள் செய்தோம், எங்களுக்கு லாபமே எதுலேயும் நடக்கலை, அனுகூலமெல்லாம் ஏற்படலை. இப்படி இருந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. ரொம்ப அற்புதம்தான். நிறைய முயற்சி செய்தோம், நிறைய முதலீடுகள் எல்லாம் செய்தோம், எனக்கு லாபம் இல்லை என்றிருந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலத்தில் அற்புதமான லாபங்களை ஏற்படுத்துவார். சகோதர வழியில் ஒரு இணக்கம் இல்லை, சகோதரர்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாம் இருந்தது, இப்படியெல்லாம் சொன்னோம். இல்லை அப்பாவுடைய அண்ணன் மூத்தவர்கள் பெரியப்பா வழியில் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியது அனுகூலம் இல்லைன்னு சொன்னவங்களெல்லாம் பாருங்கள், இந்த காலகட்டங்களில் ஒரு சுமூகமாக இணக்கமாக செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் வக்ரமாகிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்துகின்றது என்பது தான் உண்மையும் கூட. நண்பர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தது. பிரிந்திருந்த கணவன் மனைவி யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்களில் சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. கருத்து வேறுபாடு ஆகிடுச்சுங்க, எங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், எங்களுடைய நட்பு சார்ந்த விஷயங்களாகட்டும், இதெல்லாம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பிரிஞ்சிருந்தோம். இப்படி நினைக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். குடும்பத்தில் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு இதே இல்லாமல் இருந்தது, சக்தியே இல்லாமல் குடும்ப ஜனங்கள் உங்களுடைய பேச்சை சரியாக கேட்காம கூட இருந்திருக்கலாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு. அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து இணக்கங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தில் அவ்வளோ சிறப்பாக இருக்குது, அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அற்புதமான பலன்கள் தான். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். யாருக்காவது நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை இந்த காலகட்டங்களில் காப்பாற்ற முடியும். ரொம்ப அற்புதமான காலம் இந்த சனி பகவான் வக்ரத்தில் இருக்கக்கூடிய காலம். சரி, சின்ன சின்ன எதிர்மறைகளும் இருக்க தானே செய்யும். ஒரு கிரகம் நன்மையை மட்டுமே செய்துட்ருக்குன்னு சொல்ல முடியாது, சின்ன எதிர்ப்பதமான விஷயங்களும் இருக்க தானே செய்யும். 4ஆம் வீட்டிற்குரியவன் வக்ரமாகிறார், 5ஆம் வீட்டுக்குரியவர் வக்ரமாகிறார். இப்படி கணக்கில் எடுக்கும்போது ஒரு சிறு சிறு விஷயங்கள் எல்லாம் கவனித்து பாருங்களேன். இடம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வெளியில் சொசைட்டியில் பப்ளிக்கில் இருக்கக்கூடியவங்க, சமூக சேவையில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம். சின்னதாக புகழுக்கு உங்களுடைய செல்வாக்கு சிறிது அளவில் யாராவது ஒருத்தங்களால் சின்ன அவமானமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனங்கள் வாங்குகின்ற பொழுதும் சொத்து வாங்குகின்ற பொழுதும் அந்த டாக்குமெண்ட் சைடு ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் எந்தெந்த இடத்துல நன்மையை செய்யும், சிறிது எதிர்வினை பயன்களை செய்யுங்கிறதையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வக்ரத்தினுடைய நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் என்ன அந்த கேரள சோழி பிரசன்னத்தை பயிற்சியாக பாடத்திட்டங்களாக வச்சுருக்கோம். இதில் நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம ஈரோட்டில் நேரடியான பயிற்சி, ஆன்லைன்லேயும் பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், அதே போல் சோழி பிரசன்னம், இதெல்லாம் வகுப்புகளாக வச்சுருக்கோம். 3 நாள் வகுப்புகளாக நேரடி வகுப்பாகவும் அல்லது ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தசமகா வித்யா, தியானம், சுவாச பயிற்சியோடு சேர்த்து பயிற்சிகள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். பயிற்சி செய்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்ந்து போகலாமே. மீண்டும் பல காணொளிகளில் சந்திப்போம். போதி வணக்கம்.